2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 23ல இருந்து அது முடிய 26 வரைக்கும்.
புத்தியீனமும் ஆயுதமான தர்க்கங்களையும் சண்டைகளையும் பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாய் இராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் நீதியை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும்.
எதிர்பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனந்திரும்புதலை அருளத்தக்கதாகவும்.
பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனாலே பிடிக்கப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கலாகத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். ஓகே, புத்தியீனம் அயுக்தமுமான, புத்தியீனம் சொன்னா என்னது தெரியும், மூடத்தன்மை. அயுக்தம் சொன்னா அறியாமை. அதாவது இன்னொரு வார்த்தை அறியாமை, மூடம், மூடத்துவம், அறியாமை. இந்த மூடத்துவமும் அறியாமையும் தான் மனுஷனுக்கு வாழ்க்கையில அதாவது இது மெயினா வந்து ஊழியக்காரங்களை தான் சொல்லியிருக்கு. ஊழியக்காரன் வந்து சண்டை விடக்கூடாது, அவனுக்கு சாந்தம் இருக்கணும், போதக சமர்த்தனம் இருக்கணும், தீமையை சகிக்கணும். ஏன் எங்களுக்கு காலையில் நாங்க என்னத்துக்கு இதெல்லாம் சகிக்கணும்னு கேட்கல. முத ஊழியம்னு சொன்னா என்ன அது தெரியணும்ல. நீ ஊழியம்னு சொன்னா எல்லாரும் நினைச்சிட்டு ஒரு பிரசங்கம் பண்ணதும் ஒரு பாட்டு பாடுறதும் ஒரு ஜெபம் பண்ணதும் தான் ஊழியம்னு வச்சுட்டு இருக்கோம். முத ஊழியம்னு சொன்னா என்னன்னு சொல்லி படிப்பிச்சு மனத்தாழ்மை தான். ஏற்கனவே ஊழியம் சொல்றதுக்கு அடையாளமே மனத்தாழ்மை. இல்லாம ஏற்கனவே அது சொல்லியிருக்கேன். அதனாலதான் ஊழியம் அப்படின்னா பிலிப்பியர் 2:3 பிரகாரம் ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவராய் எண்ணுங்கள். அதுதான் ஊழியம். இல்ல ஊழியம் பிரசங்கம் மட்டும் அல்ல. இப்ப மெயினா ஊழியம் அப்படின்னு சொன்னாலே எபேசியர் 4:2 பிரகாரம் மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பிலே ஒருவரை ஒருவர் தாங்குதல். இதுதான் ஊழியம். இல்லாம ஊழியம் ஊழியம் சொன்ன உடனே பிரசங்கம், பாட்டு, ஜபம், ஆராதனை அப்படின்னு சொல்லி ஊழியம் நினைக்கிறோம். ஆக்சுவலா ஊழியம் அப்படின்னு சொன்னாலே இந்த எண்ணம் நம்முடைய இருதயத்துல இருக்கணும். ஊழியக்காரன் அப்படின்னு சொல்றது என்னதோ பாட்டு பாடிட்டாரு, இல்லை ஜெபம் பண்ணிட்டாரு, பிரசங்கம் பண்ணிட்டாரு, இவர் தான் ஊழியக்காரர் அப்படின்னு நினைக்கிறத விட்டு ஊழியத்தினுடைய அந்த நிலையை ஒன்று எல்லாருக்கும் இது தேவை. அது ஆண்டவரை விசுவாசிக்கிறோம் எல்லாருக்கும் இது இருக்கணும். அதனால பிரசங்கம் பண்ணினவனை காட்டிலும் விசுவாசிக்கும் தேவையா இருக்கிற ஒரு காரியம் தான் என்னது? மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை. அடுத்தது ஒருவர் ஒருவர் அன்புல தாங்குதல். இங்க பிலிப்பியர்ல பார்க்கும்போது என்ன பார்க்கிறோம்? ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்களை மேன்மையானவர்கள் என்று எண்ணுங்கள். அதுதான் மற்றவங்களை கனப்படுத்துறதும் மற்றவங்களை மதிக்கிறதும் மனத்தாழ்மை உள்ளவங்களா இருக்கிறதும் சாந்த குணமா இருக்கிறதும் பொறுமையா இருக்கிறதும் அன்பின் அடிஸ்தானத்துல ஒருத்தர் தாங்குவதும் தான் ஊழியம். இல்லாம எல்லாரும் உலகத்துல சொல்ற ஊழியம் அப்படின்னு சொல்றது இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா ஊழியம்ன்றனா ஒருவருக்கு ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒரு குறை உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். இந்த ஊழியத்தை எல்லாம் எழுதி வச்சுக்கிடுங்க. அது கொலோசியர் 3:13. ஐயா ஊழியம் ஊழியம்னு சொல்றாங்களே, ஊழியம் என்னது? இல்லை வரக்கூடிய உன்னை தேடி வரானே சில வீட்டுக்கு வருவானே, முதல்ல ஊழியம் சொன்னா என்னன்னு கேளுங்க. அப்ப அந்த ஊழியத்துக்கு அர்த்தம் சொன்னான்னு சொன்னா ஜெபம் பண்ண சொல்லுங்க. இல்லைங்கன்னா ஊழியம் சொன்னா என்னன்னு தெரியாதவனுக்கிட்ட போய் ஐயா என் வீட்டுல வந்து ஜெபம் பண்ணு, எனக்கு வேண்டி என்ன செய்ய ஆண்டவர்கிட்ட சொல்லு, நான் உனக்கு அந்த 3 வசனத்தையும் ஒரு நாளும் மறக்காதீங்க. ஊழியம் அப்படின்னு கேட்டோடனே எபேசியர் 4:2, பிலிப்பியர் 2:3, கொலோசியர் 3:13. அதில் அந்த பிலிப்பியர்ல 2:3 சொன்னோம்ல, 2:14 கூட அடையாளப்படுத்திடுங்க. நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டா இருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்துல சுடர்களை போல பிரகாசிக்கிற நீங்கள், அதான் ஊழியம். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு. இவ்வளவு இந்த 4 வசனத்தையும் தயவு செய்து இனிமேலாவது மறக்காம ஊழியம் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்கும்போது இந்த 4 வசனமும் மனசுல இருந்தா போதும். அப்ப அதுதான் ஊழியம். நம்ம ஊழியம் ஊழியம்னு சொல்லிக்கிட்டு எதை எதை இல்லாமோ நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் இதை முதல்ல படிப்போம். முதல்ல ஊழியம் சொல்லும்போது அதாவது மனத்தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை, அன்பில உதவுதல், அதுபோல என்னது அன்புல உதவுதல், மற்றவங்களை கனப்படுத்துதல், அடுத்து என்னது, அதாவது ஜீவ வசனத்தை பிடித்துக்கிட்டு உலகத்திற்கு சுடர்களை போல பிரகாசிக்கிறது. வசனத்தினால மற்றவங்களுக்கு பிரகாசிக்கிறது. குணமாக்கிட்டேன், அது ஊழியமா? பிசாசுதான் குணமாக்குதே. அப்ப வசனத்தை பிடிச்சுக்கிட்டதுதான் ஊழியம். கொலோசியர்ல அழகா சொல்றாரு, என்ன செய்யணும்? குற்றங்கள் என்ன மன்னிக்கிறவர்களோ மன்னிக்கிற குணம் இருக்கணும். எப்ப பார்த்தாலும் மன்னிக்கிறவர்கள் போல குற்றப்படுத்துகிறவன் ஊழியக்காரன் கிடையாது. குற்றப்படுத்துகிறது, மற்றவங்களை ஒரு வகையா சிந்திக்கிறது, அதெல்லாம் ஊழியம். ஊழியம் முதல்ல ஊழியத்தை குறித்த ஒரு அறிவு இருந்தா தானே. அப்ப அந்த ஊழியம் எப்படி இருக்கணும்? புத்தினமும் அயுக்தமுமான தர்க்கங்களை சண்டைகளையும் பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளிலிருந்து விலகணும். அதாவது மூடத்தனமான அறிவில்லாத காரியங்களெல்லாம் பேசுவதற்கு இடம் கொடுக்காம இருக்கணும். எதுக்கு இதை காலையில் ஆண்டவர் நமக்கு சொல்றேன்னு எனக்கு தெரியல. அது என்னன்னா, புத்தியினமும் அயுக்தமுமான இக்னோரன்ஸ், இங்கிலீஷ்ல அந்த வேர்டு என்ன இக்னோரன்ஸ், அறியாமைகள். நமக்கு அறியாத காரியத்தை எல்லாம் அறிந்தது போல ரொம்ப என்னதோ நம்ம எல்லாமே நம்ம தான் கண்டுபிடித்தது போல பேசுகிற இந்த தன்மைகளை விட்டு விலகணும். அதுதான் மெயினா அந்த ஊழியக்காரனுடைய கேரக்டரா இருக்கணும். இங்க இது ஊழியக்காரன் இல்ல, எல்லாருடைய வாழ்க்கையும் சும்மா புத்தீனமான காரியங்களை அதுல 14 16 வாசித்து பாரு. இதே அதிகாரத்துல நம்ம இப்ப வாசித்த இடத்துல அங்க இருக்காங்க என்ன சொல்லிருக்கு, இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டு, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவைகளை கவிழ்த்து போடுவதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களை எச்சரித்து புத்தி சொல்லு.
அடுத்தது 16ல சீர்கேடான வீண் பேச்சுகளை விலக்கியிரு, அவைகளாலே அவர்கள் அவபக்தி உள்ளவர்களாவார்கள். அதாவது சீர்கேடான வீண் பேச்சுகளை விலகிருங்கள், அவைகளால் கள்ள போதகர்களான அவைகளால் அவர்கள் என்று போட்ட இடத்துல உங்க பிராக்கெட்ல என்ன போட்டு தெரியுமா? கள்ள போதகர்களான அதிக அவபக்தி உள்ளவர்களாவார்கள். பக்தி உள்ளது போல நடிப்பாங்க, ஆனா பக்தி இருக்காது. அவங்க கள்ள போதகர்கள் என்று சொல்லியிருக்கு. சரி, வாழ்க்கையில இதை பற்றி ஏன் நம்ம இப்ப தியானிக்கிறோம் இல்லை சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்பதான் ஒரு காரியம் புரிஞ்சுது. ஊழியம் என்னன்னு தெரியாத கூட்டத்துல தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஊழியம் சொல்லுகிறது, ஊழியம் சொல்லி யாரு கண்டாலும் சரி, தயவு செய்து ஒரு கேள்வி கேட்டு மறக்கவே மறக்காத. இந்த 4 வசனத்தையும் நீ மறக்காத. இந்த 4 வசனத்துல ஒரு வசனத்தையா ஒருத்தன் சொன்னான்னு சொன்னா அவனை ஊழியக்காரனா ஏத்துக்க. சும்மா கண்ட கண்டவன எல்லாம் ஊழியக்காரன் ஊழியக்காரன் சொல்லிக்கிட்டு நம்ம வாயா ஜோமனையா அப்படின்னு சொன்னா என்ன செய்ய? இது பவுலு தான் நமக்கு அந்த காரியத்தை தெளிவுபடுத்துறாரு. ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்கணும், ஊழியம் சொன்னா எப்படி இருக்கணும், ஊழியத்தின் தன்மை எப்படி இருக்கணும். அதனால புத்தியினமும் அயுத்தமுமான அப்படின்னு சொல்லும்போது, புத்தியினம் சொன்னா மூடத்தன்மை, அயுத்தம் சொன்னா அறியாமை, இக்னோரன்ஸ். இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லி தர்க்கம் பண்ணுகிற, இப்ப தர்க்கம் நமக்குள்ள இல்லை அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம இப்ப யாரையும் கூடுதல் எந்த ஊழியக்காரனும் நம்மகிட்ட வாரதும் இல்லை. அதனால இப்படிப்பட்டதை சொல்லி தர்க்கம் பண்ணுகிறது வந்து என்ன செய்யும்? கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாவற்றிலும் சாந்தமும் போதக சமர்த்தமும் அங்கதான் இருக்கு. என்ன செய்யணும் நம்ம வாழ்க்கையில? சாந்தம், போதக சமர்த்தனம். விசுவாசி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா போதாது. நம்ம இப்ப ஏற்கனவே அந்த ஊழியம் அப்படின்னு சொல்றதை இப்ப கற்றுக்கொண்டோம். அப்ப அதே போல என்னது விசுவாசம், அதாவது நம்முடைய வாழ்க்கையில சாந்த குணம், ரொம்ப எல்லாவற்றையும் சாந்த குணமும் போதக சமர்த்தமும் தீமையை சகிக்கிறவளுமா இருக்கணும். நமக்கு தீமையை சகிக்கதான் முடியாது, அதான் பிரச்சனை. தீமைங்கன்னா கஷ்டங்களை சகிக்க நமக்கு, அதாவது ஊழியமா இல்ல விசுவாசமா ஆண்டவருக்குள்ள வளருகிறதா, அது இப்படிதான் இருக்கும்னு பவுல் தான் என்ன எவ்வளவு கஷ்டங்களை சகிச்சிருக்கிறாரு. இதுல வந்து சாந்த குணம் தான் ரொம்ப எல்லாத்துலயும், ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரி, ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் ரொம்ப அதாவது விசுவாச வாழ்க்கையில வளரணும். இல்ல கர்த்தரை அறிகிற அறிவு நமக்குள்ள என்ன செய்யணும், பெருகணும் அப்படின்னு சொன்னா நம்ம முதலாவது சாந்தம் உள்ளவங்களா இருக்கணும். அப்ப அந்த சாந்தம் உள்ளவனுக்கு கோபம் வரக்கூடாது, எரிச்சல் வரக்கூடாது, பின்ன வைராக்கியம் வரக்கூடாது, பின்ன பெருமை வரக்கூடாது, பயம் வரக்கூடாது, வெறுப்பு வரக்கூடாது. அப்படி இருந்தா மட்டும்தான் கர்த்தர் அறி. ஊழியம் சொன்னாலே தேவ வசனத்தை பிடிச்சு மற்றவங்களுக்கு சுடராய், தீபமாய், விளக்காய், வெளிச்சமாய் நிற்கிறது தான் ஊழியம். இல்லாம ஊழியம் சொல்ல வசனம் இல்லாம ஒருத்தன் என்னைக்குமே ஊழியத்தை செய்யவே முடியாது. வசனம் அப்ப நமக்குள்ள அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப அந்த வசனம் என்ன செய்யும்? நமக்குள்ள சாந்த குணத்தை உருவாக்கும். இந்த சாந்த குணம் அப்படின்னு சொல்றது காரணம் இல்லாம கடினமான வார்த்தைகளை சொல்வார்கள். தனிப்பட்ட முறையில இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் ஊழியக்கார பொறுமை. அதாவது சாந்தம் சொல்ற காரணம் இல்லாம கடினமான காரியங்கள் சொல்லும் போது சகிக்கிறது தான் சாந்த குணம் சொல்லிடுது. அதான் சாந்த குணம், காரணமே இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யறோம்? ஒரு காரணம் இல்லாம என்கிட்ட வந்தியா வம்புக்கு, அப்ப நான் உன்னை விடுவேனா அப்படின்றது எதுக்குறது தான் என்ன பேசுகிற என்ன உள்பட. அதுதான் காலையில நீ இருதயத்துல கொஞ்சம் சில காரியத்தை ஆண்டவர் என்னது. அதாவது நானே என்ன செய்வேன், நான் சொல்லாததை சொன்னா எனக்கு ஒத்தனை கோபம் வந்துடும். அங்கதான் இருக்கு சாந்த குணம். சொல்லாததை சொல்லும் போது அமைதலா இருந்தாதான் அது சாந்த குணம். சொன்னா நான் சொல்லாததை இவன் சொல்லிட்டானே, நான் விடுவேனா, நான் அதை நிரூபிச்சுட்டு வந்துடுறேன், நீ நிரூபிக்க போவேன்னா சாந்த குணம் தான் ஊழியம். இல்லாம அதை நிரூபிக்க போறவனுக்கு ஆண்டவர் ஊழியம் தரல. அதனால நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்காக வாழணும்னு சொன்னா எப்படி வாழணும்? ஊழியம் சொல்றது கர்த்தருக்காக வாழுகிறது தான் ஊழியம். தாழ்மை தான், சாந்தம்தான், அதுல வேற என்னது, வேதம்தான், அன்பு தான், மன்னிப்பு தான். இவ்வளோ நம்ம இருதயத்துல எப்பவுமே இருக்கணும். மன்னிப்பு நமக்கு தெரியலன்னு வச்சுக்கிடுங்க. நேற்றுக்கு என்ன கண்டவொன்னு இப்படி பேசிட்டான், இன்னைக்கு என்னுடைய சுபாவத்துல இந்த மன்னிப்பை நான் கொஞ்சம் குறைவா தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மோசமா ஒருத்தன் பேசிட்டா அடுத்த நிமிஷம் அவன்கிட்ட என்னது முகம் கொடுக்க எனக்கு மனசு வராது. அப்போ அது என்ன அடையாளத்தை நமக்கு காட்டுதுங்கன்னா, ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு தகுதி இல்லாதவன். அப்போ இந்த மன்னிப்பு, அன்புல தாங்குதல், அதுபோல என்னது சாந்த குணம், தாழ்மை, இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் தூரமா இருக்குது. அப்ப இதெல்லாம் நமக்கு தூரமா இருக்கிறதுனாலதான் நம்ம எவ்வளவு ஜெபம் பண்ணியும் ஆண்டோடைய இப்ப நீங்க காலையில எழும்பி இருக்கிறது இது ஒரு ஊழியம் தான். இப்ப நமக்கு இருக்கிற 64 குடும்பத்துக்குள்ள இப்ப உறங்கிட்டு அப்பப்ப எழும்புறது இல்லை. ஒழுக்கமா எழும்புறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம ஆண்டவர் ஊழியம் செய்யறோம்னு அர்த்தம். நம்ம ஏதோ வசனத்துல ரெண்டை வச்சு ஜெபம் பண்றோம் மட்டுமல்ல, சபையை தாங்கி ஜெபிக்கிறோம் சொன்னா அந்த ஜெபம் நிச்சயமா கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனுடைய ஜெபமா தான் எடுப்பாரு. ஒரு சபைக்காய் ஜெபிக்கிறது, தேசத்துக்காய் ஜெபிக்கிறது, சுகம் இல்லாதவங்களுக்காய் ஜெபிக்கிறது, அதாவது இதெல்லாம் தான் ஊழியம். இல்லாம ஊழியம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு பிரசங்கம் பாட்டு முன்னாடி நிக்கிறது, ஆராதனை நடத்துறது தான் ஊழியம் செய்யறான். மெயினா ஊழியம் செய்யறது உட்கார்ந்து இருக்கிறவங்க தான். அதான் சொல்லியிருக்கேன், உட்கார்ந்து இருக்கிறவங்க தான் ஊழியம் செய்யறாங்களே தவிர முன்னாடி நிக்கிறவங்க ஊழியம் செய்யல. அவங்க நம்ம நடத்துறாங்க, அவ்வளவுதான். நம்ம எல்லாரும் தான் ஊழியத்துக்கு உட்கார்ந்து இருக்கிறோம், ஊழியம் செய்துட்டு இருக்கிறோம். என்ன ஊழியத்தை செய்கிறோம்? மனத்தாழ்மையை கற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, நான் மனத்தாழ்மையை கற்றுக்கொண்டிருக்கிறேன், அதுக்கு மேல பொறுமையை கற்றுக்கொண்டிருக்கிறேன். அன்பு இருக்கிறதுனாலதான் தாங்கிட்டு சகிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்குது. 3 மணி நேரம் 4 மணி நேரம் கீழே உட்கார்ந்து இருக்கணும். இவர் நின்னுக்கிட்டு எது இல்லாம கதை விட்டோன்னே இவர் இல்லை ஊழியக்காரன். அந்த உட்கார்ந்து இருக்கிற பொறுமையா அன்பா, அதுதான் அந்த அன்பு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மன தாழ்மை இருக்குல்ல, சாந்தம் இருக்குல்ல, அதுதான் ஊழியம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏங்க அது மாத்திரம் இல்ல, ஒரு ஒரு மேன்மை நினைக்கிறோம்ல, அது மேல முன்னாடி நிற்கவும் நினைக்க மாட்டாங்க, எல்லாம் என்னதோ சும்மா உட்கார்ந்துருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டது. அதாவது அவங்கள மேன்மை உள்ளவர்களாய் நினைத்துட்டு வசனத்தை சொன்னாதான் அது ஊழியம். இல்ல மேன்மை மற்றவங்க கீழே உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் தான் எனது பெரிய என்ன சொல்றது, சம்திங் I'm great, நிச்சயமா கிடையாது. அவனு அடுத்தது வசனம், ஜீவ வசனம் நமக்கு என்னது கையில இருக்கணும். அந்த ஜீவ வசனம் உலகத்துக்கே பிரகாசத்தை கொண்டு வர வசனத்தை பிடிச்சிருக்கணும். இல்லாம தனக்கு தெரிஞ்சதை பிடிச்சிருக்க வசனத்துல என்ன சொல்லுதோ அதுல நிக்கணும். கடைசியா நம்ம பார்த்தது என்னது? மன்னிப்பு. இவ்வளவு காரியங்களும் நம்மகிட்ட இருந்தா மட்டும்தான் நம் கர்த்தருடைய ஊழியக்காரர்களா இருக்க முடியும் என்றுள்ள அறிவு நமக்கு இருக்கணுமே தவிர, அதனால புத்தியினம், ஐத்தமான வார்த்தைகள், சண்டை, இதெல்லாம் நீங்கணும். வாழ்க்கையில இதெல்லாம் வராத பார்க்கணும். எதிர்த்து பேசுவதில் 25ல நல்லாவே சொல்லியிருக்கு, எதிர்த்து பேசுவது சத்தியத்தை அறியும்படிக்கு தேவன் அவர்களுக்கு மனம் திரும்பலை அருளத்தக்கதாக பிசாசு இச்சையின்படி செய்ய அவர்களால் பிடிக்கப்பட்டிருக்க அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணியிலிருந்து நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய், பாருங்க அந்த சாந்த குணத்தை இங்கேயும் சொல்லியிருக்கு, சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அப்போ இந்த சாந்தம் சொல்றது ரொம்ப சாந்தம்னு சொன்னா என்னன்னு சொல்லிட்டாங்க. சாந்தம் சொல்றது என்னன்னு சொன்னா, காரணம் இல்லாம நம்மகிட்ட கோவப்பட்டுக்கிட்டு வம்பு வரும்போது அதை அப்படி சகிச்சு போறல, அதுதான் சாந்தம். ஒரு காரணம் இல்லாம எனக்கிட்ட வம்பு வந்தியான்னு சொல்லியாச்சுன்னா நம்ம ஊழியக்காரன் ஆக முடியாது. மெயினா சாந்தம் தான். எதுக்குமே சாந்தம் அப்படின்னு சாந்தம்னு என்னதோ வாயை பொத்திக்கிட்டு, நான் எப்பவுமே சாந்தத்துக்கு அடையாளமா நம்ம ஆளுகெல்லாம் வச்சிருக்கிறது யார் தெரியுமா? நம்ம கிட்ட முந்தி இருந்த அந்த குமார உபதேசி என்ன சாந்தமா நடப்பான், வாயே திறக்க மாட்டான். அந்த சாந்தம் இல்லை. அது காரணம் இல்லாம நம்ம கிட்ட வம்பு பண்றவங்களை நம்ம சகிக்கிறது தான். காரணத்தோட வரணும்னு கிடையாது, காரணமே இருக்காது, எந்த காரணமும் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தேவன் உங்களை என்னை நடத்த இந்த காலையில ஜெபிக்கும்படி ஆண்டவரை ஒரு உம்முடைய ஊழியக்காரன் இப்படி இருக்கணும்னு பவுலின் மூலமாய் நீர் போதித்த இந்த கருத்துகள் எங்கள் ஜீவிதத்துல ஆண்டவரை தென்படக்கூடிய ஒரு ஊழியத்தினுடைய ஒரு பூரணம் அடைய ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை தாரும்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிப்போம். காலையில ஏதோ எழும்பிட்டோம் உட்கார்ந்துட்டோம் போதாது. தேவனுடைய சமூகத்துல யதார்த்தமான அந்த ஊழியத்தினுடைய உணர்வு நமக்குள்ள பூரணப்பட கர்த்தர் சமூகத்துல ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரை, இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் கர்த்தாவே. அநேக நேரத்துல கர்த்தாவே பிரயோஜனம் இல்லாத வீண் வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் கேட்கிறதும், ஆண்டவரே புத்தீனமான காரியங்களையும், ஆண்டவரே அறிவில்லாமைகளையும் ஆண்டவரை பேசி சில நேரங்களில் கர்த்தாவே உம்முடைய அழைப்புக்கு உம்முடைய தெரிந்தெடுத்தலுக்கு நாங்கள் தூரமாகி ஆண்டவரை எங்களுக்கு ஆண்டவரை உம்முடைய கிருபைகள் ஆண்டவரை இழக்கக்கூடிய நிலைகளில பல நேரங்கள்ல நாங்கள் நடந்து போன காலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட நேரங்களிலிருந்து எங்களை விலகும்படியாய் ஆண்டவரே இந்த நாட்களில ஊழியத்தினுடைய தன்மை அறிந்து ஆண்டவரை நடந்து கொள்ள நீர் வாஞ்சி ஆண்டவரை ஆசைப்படுகிறதை ஆண்டவரே எங்களுக்கு நீர் உணர்த்தினதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சாந்த குணத்தை ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் மேலான ஆண்டவரே காரணம் இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் எந்தவித ஆண்டவரை அப்ப காரியமும் இல்லாமல் எங்களை ஆண்டவரே வீணான காரியங்களை சொல்லவும் எங்களை ஆண்டவரை பகைக்கவும் வெறுக்கவும் தூஷிக்கவும் நிந்திக்கவும் செய்கிறவர்களை ஆண்டவரை அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட நாங்கள் செபித்து அவர்களுக்கு ஆண்டவரை அவர்களை பிடித்து வைத்திருக்கிற சாத்தானுடைய இச்சையின் கட்டுகளிலிருந்து அவர்கள் வெளியே வருவதற்காக நாங்கள் முயற்சிப்பதே ஊழியம் என்பதை குறித்து ஆண்டவரை இந்த நாளிலே திட்டமாக எங்களுக்கு போதித்த அந்த போதனைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவர் தொடர்ந்து எங்களோடு பேசும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களுக்கு இடைப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலையிலும் ஆண்டவரை வேத சுடரே ஆண்டவரை, இந்த உலகத்துக்கு ஆண்டவரை தீபமாய் இருக்கிற அந்த வேதத்தை ஆண்டவரை தெளிவாய் கற்றுக்கொள்ளுகிற ஒரு கிருபையை ஆண்டவரை எனக்கும் எங்களுக்கும் நீ தரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரை, வேதத்தை நாங்கள் வெறுமையாய் வாசிக்கிறவர்கள் அல்ல ஆண்டவரே, அதனாலே ஆண்டவரை அநேகருடைய வாழ்க்கையில் ஆண்டவரை ஒளி வீச வைக்கிற ஆண்டவரே அந்த கிருபை எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிற. அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரை அந்த காலையில எதை கேட்டார்களோ அதை ஆழமாய் சிந்திக்கவும், வாழ்நாளெல்லாம் உமக்கு ஆண்டவரை சாந்த குணத்தோடும் ஆண்டவரை அப்பா மன்னிக்கும் குணத்தோடும் ஆண்டவரை அன்பின் தாங்குதலோடும் ஆண்டவரை ஒருவரை ஒருவர் ஆண்டவரை கனப்படுத்துதலிலேயும் எங்களை ஆண்டவரை பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் நீர் மாற்றும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு ஞான இருதயத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். அருமையான பிள்ளைகள் எல்லாரையும் நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். திருச்சபைக்கு ஜெபிக்கிறேன். சபையை குறித்த உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும். ஒரு மனம் திரும்பல் உண்டாக விரும்புகிறோம் ஆண்டவரை, ஒரு எழுப்புதல் உண்டாக விரும்புகிறோம். இந்த கடைசி நாட்களில ஆண்டவரை ஒரு எழுப்புதலின் பாதையை ஆண்டவரை இந்த சபையிலிருந்து நீர் உருவாக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரை என்ன சம்பவிக்கிறது என்பதை குறித்தல்ல, என் தேவனுக்காக ஆண்டவரை நாங்கள் என்ன செய்ய முடியும் என்ற உணர்வை எங்களுக்குள்ள நீர் உருவாக்க ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தம்முடைய பிள்ளைகளோடு நீர் இடைப்படும்படி ஜெபிக்கிறேன். அவர்கள் வார்த்தைகளினால் உம்மை கனப்படுத்தும் போது துதிக்கும் போது இந்த காலையில ஜெப நேரம் ஆண்டவரை ஒவ்வொருவருடைய ஜீவிதத்திலே ஆண்டவரை அவர்களுடைய அறியாமைகளை நீக்க நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தங்களுக்கு தோணும் போது ஜெபிப்பதும் தங்களுக்கு தோணாத போது இருப்பதும் ஆண்டவரே அது ஊழியமானதல்ல. ஊழியத்தில் ஆண்டவரே எப்பொழுதுமே ஆண்டவரை பங்க்சுவாலிட்டி ஆண்டவரே ஒழுக்கம் எப்பவுமே ஆண்டவரே கடமை உணர்வும் ஒழுக்கமும் எப்பவுமே எங்களுக்கு அதிகமாக தேவையா இருக்கிறது. இது எல்லாவற்றையும் எங்களுக்கு ஆண்டவரை படிப்பித்து தரும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படி ஜெபிக்கிறேன். இன்னும் விசேஷமாய் கர்த்தர் வியாதியா இருக்கிறவர்கள் ஆண்டவரே கடந்த நாட்கள்ல நிர்மலா ஆண்டவரே மதிய நிர்மலாவுக்கு ஆண்டவரே உடைய மகள் மேல இருந்த வியாதியில நீ தந்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரை தம்முடைய மகளுடைய எல்லா பலவீனங்களையும் எடுத்து போடும், தலை சுற்றி எடுத்து போடும், ப்ரெஷர் எடுத்து போடும். ஆண்டவரே நம்முடைய மகளுக்கு சரீரத்தில் ஆரோக்கியத்தை பூரணப்படுத்தும். அதுபோல கர்த்தாவே நீ யார் யார் ஆண்டவரை பலவீனங்கள்ல இருந்து கொண்டு ஒருவேளை ஆண்டவரை ஊழியக்காரன் சொல்லாம இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய எல்லாருடைய பாரங்களையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் எல்லாவற்றையும் நீக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இன்னும் கர்த்தாவே மரணத்தின் பிடிகளிலிருந்து ஆண்டவரை வெளியே வராத குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே அவர்களுடைய ஆண்டவரை அந்த வீணான சிந்தனைகளிலிருந்து ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் அப்படிப்பட்ட ஒரு நாளை சந்திக்க வேண்டும் என்றால் ஆண்டவரே எங்களை ஆயத்தமாக்கணுமே தவிர அவைகளை நினைத்து ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே ஜீவிதத்துல உமக்கு கனம் செலுத்த வேண்டிய நேரத்துல உம்மை கனவீனப்படுத்துகிற அந்த தன்மையிலிருந்து ஆண்டவரை ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்கும்படி ஆட்சேபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து பேசும்படி ஆட்சேபிக்கிறேன். ஆண்டவரே மரண கட்டுகளினாலே மனசுல சிலருடைய இடத்துல ஆண்டவரை ஒரு வகையான வேர்த்தியை பார்க்கிறேன். ஆண்டவரை அந்த வேர்த்தியின் அனுபவங்களிலிருந்து எல்லாரையும் விடுவிக்கும்படி ஆட்சேபிக்கிறேன். என்ன தகப்பனே, இந்த நேரத்துல கர்த்தாவே சபையில ஆண்டவரை கடன் கஷ்டப்படுகிற கடனினாலையும் ஆண்டவரே தாங்கள் விரும்புகிற காரியங்கள் நடக்காதனாலும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நடக்காததுனாலையும் ஆண்டவரே ஒரு வகையான வெறுப்புல இருக்கிற ஜனங்களை நீ சந்திக்கும்படி ஆட்சேபிக்கிறோம். அவருடைய காரியங்களை கர்த்தர் நிறைவுபடுத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். வாலிப நாட்களில தேவனுக்கு பயந்து நடக்காத பிள்ளைகளை ஆண்டவரை நீ சந்திக்கும்படி ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே இந்த சபையை குறித்த உம்முடைய தீர்மானத்தை நிறைவேற்றும்படி ஆட்சேபிக்கிறோம். எந்த நோக்கத்தோடு ஆண்டவரை அந்த ஆலமர விழுதாய் இதை ஆண்டவரை தன்மை பிரித்தீரோ ஆண்டவரை இது வளர முடியாதபடி ஆண்டவரை இதை கரண்டு ஆண்டவரை கரடு பிடித்து ஆண்டவரை நிற்கிறதை நீர் அறிகிறீர். வளர முடியாத ஒரு சபையாய், முன்னேற முடியாத ஒரு சபையாய், ஆத்தும ஆதாயம் இல்லாத ஒரு சபையாய் ஆண்டவரை நீர் தந்திருக்கிறீர். அந்த சபை ஆண்டவரை ஆத்தும ஆதாயத்துக்கு நேரே நடத்துகிற ஞான இருதயங்களை ஆண்டவரை நீ பரத்திலிருந்து கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்னும் தொடர்ந்து கர்த்தாவே விசேஷமாக கர்த்தாவே சபையில் ஆண்டவரை உம்முடைய சித்தம் எது என்பதை அடியனுக்கும் அடியார்களுக்கும் நீ வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரை இவைகள் எல்லாமே ஆண்டவரை உம்முடைய சமூகத்தில் எட்டாமல் போனால் தகப்பனே எங்களுடைய ஆண்டவரே இந்த ஜெப ஜீவித ஆண்டவரை ஒரு மாயான ஜீவிதமாய் மாறுமே ஆண்டவரை. அதுல இந்த வித்தியாசத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. இன்னும் விசேஷமாய் தேசத்துக்காய் ஜெபிக்கிறோம். விக்கிரகத்தின் அதிகாரங்கள் ஆண்டவரை அப்ப அவைகள் அவமானப்படுகிறதை காண ஆண்டவரை நீ கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். விக்கிரகத்தின் அதிகாரங்களை ஆண்டவரை பூமியிலிருந்து துடைத்து மாற்றி என்று வாக்குத்தத்தம் பண்ண நீர் அதனை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.